சமாதி வழிபாடு, தாயத் கட்டுறது, அதெல்லாம் பார்த்து நான் வெறுத்தேன். சிரி சிரிடி சாய்பாபா அவங்க சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, மெயின் அனைவருக்கும் ஒரே கடவுள், அனைத்துக்கும் படைத்தவன் ஒரேவன் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த சகோதரர்களே, நான் இஸ்லாத் வந்து எனக்கு இருபது வருஷம் ஆகிவிட்டது. எனக்கு சொந்த ஊர் பாம்பே, பிறந்து வளர்ந்த ஊர், படித்தது ஊர் எல்லாமே பாம்பே தான். இஸ்லாம் எனக்கு கவர்ந்தது எதனாலதுன்னா, ஃபஸ்ட்டு நான் இஸ்லாத்தை பற்றி வெறுத்தேன், அதுதான் உண்மை. எதுக்காக வெறுத்தேன்னா, நான் இருக்க ஏரியாலாம் ஃபுல்லாக பார்த்தா நம்ம சகோதரர்கள் முஸ்லீம்கள் சமாதி வழிபாடு, தாயத் கட்டுறது, அதெல்லாம் பார்த்து நான் வெறுத்தேன். நான் என்ன கருதுனேன்னா, எம்மதம் சம்மதம் தான் அப்படி தான் நினச்சேன். எதனாலனா, இப்போ நான் இந்துவாக இருக்கும்போது சிரிடி சாய்பாபா நாசிக் அங்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். சிரிடி சிரிடி சாய்பாபா அவங்க சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, மெயின் சப்கா மாலி ஏக், அது என்னென்னா அனைவருக்கும் ஒரே கடவுள், அனைத்துக்கும் படைத்தவன் ஒரேவன் தான். மேலே தான் காமிச்சாங்க சாய்பாபா. ஆனால் அவங்க இறந்த பிறகு இந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க சமாதியை கடவுள் மாதிரி ஆக்கிட்டாங்க சாய்பாபா. இப்படி தான் நம்ம சகோதரர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, சமாதி வழிபாடு, தர்கா வழிபாடு, இது பார்த்து நான் என்ன பண்ணிட்டேன், சரி எம்மதம் சம்மதம் சொல்லி அப்படியே ரெண்டு வருஷம் அப்படியே ரெண்டு வருஷம் எந்த அப்படியே தாமதம் ஆகிடுச்சு இஸ்லாத்து வர்றது. ஆனால் அல்லா நாட்டம், அல்லா நாடுகளுக்கு நேர்வழி கொடுப்பான்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். நான் சிந்தித்தேன். அந்த மாதிரி சகோதரர்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஏகத்துவாதி சகோதரர்கள் இருந்தாங்க, ஸ்கூல் கிளாஸ்மேட்டு. அவங்க வந்து என்னை புரிய வச்சாங்க இஸ்லாத்தை பற்றி. மாதிரி இஸ்லாத்தில் சமாதியை வழிபடக்கூடாது, நீங்கள் நினைக்கிறீங்களா, அவங்க இஸ்லாத்தில் அவங்களுக்கு அறியாமல் இருக்காங்க, அவங்களுக்கும் அறியாமல் இருக்காங்க, சமாதி வழிபடக்கூடாது சொல்லி நபிஸ்லாம் அது கடுமையாக சொல்லியிருக்காங்க. ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, ஏன் சமாதியை நீங்கள் வழிபடக்கூடாது, அவங்களுக்கும் கஷ்டம் வரும் வரும்போது ரசூலுல்லாஹி அல்லாஹ் நோக்கி தான் வேண்டுனாங்க சொல்லி குரானில் அல்லாஹ் சொல்கிறான். எப்படி அவங்க வேண்டுனாங்க, எப்படி அல்லாஹ்கிட்ட இறைஞ்சினாங்கன்னா, தொழுகை மூலமாகவும் பொறுமை மூலமாகவும் அல்லாஹ்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் சொல்லி நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்போ நபியும் அவங்களுக்கும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ்விடம் தான் பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க இந்த மாதிரி ஏன் சமாதியை நீங்கள் வழிபடக்கூடாது தெளிவாக கடுமையாக சொல்லிட்டாங்க. அது மாதிரி சமாதிகளை கட்டடம் ஆக்கக்கூடாதுன்னு கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இப்போ இப்படியெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் புரிய வச்சாங்க. அதெல்லாமே எனக்கு ஒரு வசனம் தான் எனக்கு தாக்கிச்சு.
என்ன ஒரு வசனம்னா, அவங்க சொன்னாங்க, குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹ்க்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். அப்போ இணை வைக்க யார் இணை வைக்கிறாங்க அல்லாஹை தவிர்த்து. இப்போ நான் எல்லாம் இந்துவாக இருக்கும்போது படைப்பினங்களை வணங்கிட்டு இருந்தேன், சூரியனை வணங்கிட்டு இருந்தேன், வானம், கடல், படைப்பினங்கள் அல்லாஹ்வுடைய அனைத்து படைப்புங்களும் வ- வணங்கிட்டு இருந்தேன். அதான் கடவுள் சொன்னேன். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அது இணை வைத்தல் சொல்கிறான். இஸ்லாம் சொல்லுது படைத்தவன் மட்டும் வணங்க வேண்டும், படைத்தவனை மட்டும் வணங்க வேண்டும், படைப்பினங்களை வணங்கக்கூடாது. அதுக்கு என்னன்னா, இந்த உலகம் எல்லாம் அழிஞ்சிடும், ஒரு நாள் சூரியன் இருக்காது, ஒரு நாள் இந்த உலகம் இருக்காது. அல்லாஹ் குரான்லேயும் சொல்கிறான், குல்லுமன் அலையா ஃபான் வயபுகா வஜு ரப்பிகா ஜுல் ஜலால் வலிக்கிறான். பூமியில் உள்ள அனைத்தும் அழிந்து போக அழிந்து போகும், ஆனால் அல்லாஹ் வல்லமையும் அல்லாஹ்வுடைய கண்ணியமும் அல்லாஹ்வுடைய திருமுகம்தான் நிலைத்திருக்கும் என்று அல்லாஹ் குரான்ல சொல்கிறான். அப்போ எல்லாமே அழி அழியக்கூடியது, அல்லாஹ் தவிர்த்து பூமியில் எல்லாமே அழி அழியக்கூடியது. அப்போ நான் படைப்பினங்களை இப்போ நான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த வசனம் சொல்லி நான் என்ன பண்ணேன், இந்த வசனம் சொன்னாங்க, யார் அல்லாஹ் இணை வைக்கிறாரோ அவங்க அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்துவிட்டான். நான் சிந்திச்சு பார்த்தேன், எல்லாமே படைப்பினங்களை வணங்குறேன், சூரியன். அப்போ நான் பயந்தேன், தூங்கும் போது எனக்கு உயிர் அல்லாஹ் கைப்பட்டுனா இணை வை இணை வைக்கும் நிலையில் எனக்கு மரணம் வந்துருச்சுன்னா, அடுத்த செகண்ட் அல்லாஹ் சொல்கிறான் சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விட்டான். வேறு வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், வேறு பாவங்கள் தான் நாடு நான் மன்னிப்பேன், தான் நாடிகளுக்கு நான் மன்னிப்பேன், ஆனால் இணை வைப்பது நான் மன்னிக்க மாட்டேன். அவங்களுடைய பாவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், சொர்க்கத்தை தடை செய்து விட்டேன். ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தேன், இந்த இணை வைப்பு நிலையில் எனக்கு மரணம் வந்துருச்சுன்னா நாளைக்கு அல்லாஹ் எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாய் தடை செய்து விட்டான்ல, நரகத்தில் போடுவான்ல, நிலையாக நரகத்தில் அல்லாஹ் அந்த ந கடுமையான வேதனத்தை அல்லாஹ் சித்திரவதை செய்வான்ல, சிந்திச்சு பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த வசனம் தான் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நான் வர்றதுக்கு காரணமே அந்த வசனம் தான். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நேர்வழி கொடுத்துருக்கான். பல மக்கள் வாழ்கிறாங்க, பல கோடி மக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு சத்தியம் தெரியுது, உண்மை என்னன்னா தெரியுது, உண்மையான இறைவன் ஒருவன் தான், அவன் தான் வணக்க தகுதியானவன். அவனுக்கு அவங்களுக்கு பாதிப்பு வரும்போது அவங்க உண்மையான நோ இறைவனை பக்கி தான் நோ இறைவனை உண்மையான இறைவனை பக்கி தான் கூப்பிடுவாங்க, இறைவா என்னை காப்பாற்று சொல்லி. அப்போல்லாம் அவங்க வணங்குற கடவுள்லாம் மறந்துடுவாங்க, எல்லாமே மறந்துடுவாங்க. உண்மையான இறைவனை நோக்கி தான் என்ன செய்வாங்க, வழிபடுவாங்க, பிரார்த்தனை செய்வாங்க சொல்லி குரானை பல இடத்துல சொல்கிறான். அவங்க கடலில் பயணம் செய்யும்போது பயணம் செய்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. திடீர்னு எதிர்பாராமல் புயல் காற்று வீசுகுது, நாலு பக்கம் அலைகள் மோதுனா அந்த சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையான இறைவன் பக்கம் பிரார்த்தனை செய்வாங்க சொல்லி அல்லாஹ் குரான்னு சொல்கிறான், பல இடத்துல சொல்லுவான். அப்போ அல்லாஹ் அதுலேருந்து அவங்கள காப்பாற்றி தரையில் அவங்க கொண்டு வந்தால் அப்போ உடனே அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு நன் நன்றி செலுத்தாமல் அவனுக்கு மாறு செய்வாங்க, இணைய வைப்பாங்க சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். பல இடத்துல உதாரணம் வச்சு சொல்கிறான். இப்போ அவனு கஷ்டம் வரும்போது தான் மனுஷங்க உண்மையாக இறைவன் பக்கி இறைவன் பக்கம் வராங்க, இறைவா என்னை காப்பாற்ற சொல்லி.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாம் மார்க்கம் பொதுவாக மனிதர்கள் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இது முகமது சம் கொண்டு வந்த மா கொண்டு வந்த மார்க்கம், இப்போ தான் இது இஸ்லாம் வந்தது, அப்படியெல்லாம் தவறான கருத்து அது. அன்பான சகோதரர்களே, இந்த முஸ்லீம் இந்த வார்த்தை, இந்த இஸ்லாமுடைய வார்த்தை எல்லாமே அப்போ ஆதம் சலாம் காலத்திலே தொடர்ச்சியாக வருது. இப்போ நீங்கள் பாருங்கள், குரானில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகனுக்கு அவங்க மகன்கள்லாம் உபதேசம் செய்கிறாங்க. குரான்லாம் சொல்கிறான், என் சகோ என் மகன்களே, என் பிள்ளைகளே, அல்லாஹ் உங்களுக்கு சன்மார்க்க சன்மார்க்கத்தை, சன்மார்க்கம்னா இஸ்லாம், இஸ்லாம் மார்க்கம் தேர்ந்தெடுத்தலாம், நீங்கள் முஸ்லீம்களை அன்றி மரணிக்காதீர்கள். அப்போ அந்த முஸ்லீம்களுடைய பதம், அந்த முஸ்லீமுடைய வார்த்தை தொடர்ச்சியாக வருது. எங்கெங்கே பாருங்கள், அந்த ஃபிரோனுடைய சம்பவம் நீங்கள் பாருங்கள், குரானில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபிரோனுக்கு மூசாஸ்லாம் அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, அல்லாஹ் ஒருவன் தான், அவன் அவனை வழிபடுங்க, நான் தூதர். ஆனால் மாறாக ஃபிரோன் அவங்களுடைய பேச்சையெல்லாம் கேட்காம மாறாக அவன் என்ன சொன்னான், நான் தான் இறைவன், நான் தான் இறைவன் சொல்லி அப்படி இருந்தான். அப்போது அவங்க ஃபிரோனுடைய சம்பவம் அல்லாஹ் சொல்கிறான், கடலில் மூழ்க தொடும்போது, கடலில் மூழ்க தொ மூழ்க தொடும்போது அப்போ அவன் சொ கதறி சொன்னான், இஸ்ராவேல் யார் மீது நம்பிக்கை கொண்டாரோ அவனை தவிர தெய்வம் வேறு தெய்வம் யாரும் இல்லை, நான் நம்பிய கொள்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான். அந்த பதம் பாருங்கள், அந்த முஸ்லீமுடைய பதம் அப்போதே வருது. இப்போதோ மு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தாங்க அப்படியே கிடையாது. யூசுப் சலாம் காலத்திலும் யூசுப் சலாமும் அவங்களும் சொல்கிறாங்க, அல்லாஹ் எனக்கு ஆட்சியும் கனவுகளை விளக்கு நான் அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ்வுக்கே எல்லாமே புகழும், எனக்கு முஸ்லீம் அவனு முஸ்லீம் அல்லா முஸ்லீம் அல்லா என்று நீ என் என் உயிரை நீ கைப்பற்றி விடாதே. அப்போ அந்த முஸ்லீமுடைய பதம் அப்போவே வந்துகிட்டே இருக்குது, இப்போது புதுசாக வார்த்தை கிடையாது. அந்த முஸ்லீமுடைய அர்த்தம் என்னென்னா கட்டுப்பட்டு நடப்பான். இஸ்லாமுடைய அர்த்தம் என்னென்னா கீழ்ப்படிதல், ஏக இறைவனுக்கு கீழ்ப்படிதல். இதுதான், இது மதம் ஜாதியெல்லாம் கிடையாது. குரான் இந்த வேதம் அனைவருக்கும் சொந்தம். இது இது முஸ்லீம் மட்டும் கிடையாது. இந்த குரானில் அந்த வாசகம் நீங்கள் பாருங்கள், அனைவருக்கும் இது ஒரு நல்ல சென்று வேறு இல்லை. அப்போ இது முஸ்லீம்களுக்கு மட்டும் கிடையாது சகோதரர்களே, இது முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், இது ம இந்த மனிதர்களுக்கு தான் நேர்வழி காட்டும், அனைவருக்கும் இந்த மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும் இந்த குரான் நன்மையும் தீமையும் பிரித்து அறிவிப்போம், அனைவருக்கும் நேர்வழி காட்டும் சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சகோதரர்களே, நான் உங்களுக்கு அன்பாக தான் நான் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்கள் இன்ஷா அல்லாஹ் குரானை நீங்கள் படிங்க. குரானில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இது அல்லாஹ் அல்லாஹ்விடம் வந்திருந்தால் இது ஏராளமான முரண்பாடுகளை நீங்கள் கண்டிப்பீங்க சொல்கிறான். அப்போ இது முரண்பாடு இல்லாத வேதம்னா குரான். குரான்லேயே ஒரு முரண்பாடும் நீங்கள் பார்க்க முடியாது. சிந்திக்க வேண்டாமா சொல்கிறான். பல அர்த்தாச்சு நீங்கள் கண்கூட கண்கூட பார்க்குறீங்க, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அப்போ சிந்தித்த மக்களுக்கு தான் நேர்வழி இருக்குது. நான் சிந்தித்தேன், அல்லாஹ் எனக்கு நேர்வழி கொடுத்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நரக நெருப்புலேருந்து அல்லாஹ் பாதுகாக்கினான். இப்போ இதில் நாம் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக இதில் இருந்து அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு என்ன கொடுப்பான்? சொர்க்கம் கொடுப்பான். அல்லாஹ் நம்மளுக்கு எதன் பக்கம் அலைகிறான்னா மன்னிப்பு பக்கமும் சொர்க்கத்து பக்கமும் அலைகின்றான். அப்போ அல்லாஹ் நரகத்தை கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ்க்கு எந்த லாபம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நரகத்தில் போகணும்னு அப்படி கிடையாது. அல்லாஹ் சிந்திக்கிறதுக்காக பல தடவை அல்லாஹ் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் வர வர வாய்ப்பை நம்ம பயன்பெற் பயன்பெற்று கொள்ளணும். அந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. ஒரு முறை தான் அல்லாஹ் நம்மளுக்கு அந்த வாழ்க்கை கொடுத்துருக்கான். இந்த வாழ்க்கையை நம்ம சரியாக பார்த்துட்டு எந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம் சொல்லி படித்து சிந்தித்து குரானை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் சிந்திங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நேர்வழி கொடுப்பான். அல்லாஹ் அனைவருக்கும் நம்ம சொன்னதே இன்ஷா அல்லாஹ் அதை வாழ்க்கையை பின்பற்றணும். அல்லாஹ் அனைவருக்கும் பாக்கியம் செய்வானாக. ஆமீன். வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.